முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள் போகலாம். சொந்த வீடு வாங்க ஸ்தல சயன பெருமாள் கோவில். சொந்த வீடு வாங்கிறதுக்கு என்ற ஆசை யாருக்கும் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு செல்லலாம். ஆனால் சென்னையில் வசிப்பவர்களுக்கு இந்த கோவில் அருகாமையில் இருக்கும். அதனால் தான் சென்னை வாசிகளுக்காக இந்த கோவில் பிரத்யேகமாக சொல்லப்பட்டுள்ளது. எல்லாருக்கும் தெரிஞ்ச கோவில்தான். ஆனால் இந்த கோவில் இப்படி ஒரு சிறப்பு இருப்பது நிறைய பேருக்கு தெரியாது. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்றால் முருகர் கோவிலுக்குத்தான் போவாங்க. ஆனால் சென்னையில் mahabalipuramத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்தாலும் சொந்த வீடு வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த வீடு வாங்க ஸ்தல சயன பெருமாள் கோவில் mahabalipuramத்தில் இந்த ஸ்தல சயன பெருமாள் கோவில் இருக்கிறது. பெருமாளுக்கு இந்த பூமி ரொம்பவும் பிடித்ததால் அவர் நிலத்தையே படுத்து காட்சி தருகிறார். இதனால் தான் இவருக்கு இந்த கோவிலில் ஸ்தல சயன பெருமாள் என்று பெயர் வந்தது. ஸ்தலம் என்றால் தரையிலேயே படுத்து கிடக்கும் பெருமாள். இந்த கோவிலில் இருக்கும் தாயாருக்கு நிலமங்கை தாயார் என்று பெயர். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர நிலம் வாங்க இந்த கோவிலையும் ஒரு பரிகார ஸ்தலமாக சொல்லப்பட்டு உள்ளது. இந்த கோவிலுக்கு நிறைய முறை சென்று வந்திருப்போமானால் இந்த கோவிலில் இப்படி ஒரு சிறப்பு இருப்பது நம்மில் பல பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். வீடு வாங்க நிலம் வாங்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்களுக்கு இந்த அரிய தகவலை பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. இந்த கோவிலுக்கு சென்று வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று வேண்டுதலை வைத்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான நல்லது நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஸ்தலசயன பெருமாளின் அருள் புரியும். நிலமங்கை தாயாரின் அருள் ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற இந்த தகவலை முடித்துக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.